தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு சீன்ல வந்துட்டு போறாரு. சும்மா தியேட்டர் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. இன்று முதல் கூல் சுரேஷ் அவர்கள் கூர்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். வெந்து தணிந்தது காடு.
கூர்கா சுரேஷுக்கு வணக்கத்தை போடு.
எதற்காக கூல் சுரேஷ் குதிரையில இந்த படம் பார்க்க வந்தாரு? நீங்க படம் பாத்தீங்கன்னாக்க தெரியாது. கமல் சார் அவர்கள் ஒருவர் தான், உலக நாயகன் ஒருவர் தான். அடுத்தவங்க யார் போட்டாலும் அது அந்த மாதிரியே வராது. அதனால இன்று முதல் நீங்க வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல எல்லாம், இது வந்து கூர்கா கூல் சுரேஷ் அப்படின்னு. இன்று முதல் கூல் சுரேஷ் அவர்கள் கூர்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். வெந்து தணிந்தது காடு.
கூர்கா சுரேஷுக்கு வணக்கத்தை போடு.
போடு, படத்தை பாருங்க. அதே மாதிரி மியூசிக் அனிருத் அவர்கள் நல்லா பிரம்மாண்டமாக மியூசிக் சூப்பரா போட்டுருக்காரு. இந்தியன் ஒன்னுல ஏ ஆர் ரகுமான் சார்ல அந்த மெலோடி சாங் ஒண்ணுல அந்த மியூசிக் வந்து இதுல ஒரு ஒரு நிமிஷம் வருது. சூப்பரா. ஆமா ஆமா, நல்லா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு சீன்ல வந்துட்டு போறாரு. சும்மா தியேட்டர் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. படத்தை பாருங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, கூல் சுரேஷ் எதுக்கு காலையில குதிரையில வந்தாரு அப்படின்னு. நீங்க படம் பாத்தீங்கன்னாக்க தெரியும் எதற்காக கூல் சுரேஷ் குதிரையில இந்த படம் பார்க்க வந்தாரு, இந்தியன் டூ படம் பார்க்க வந்தாரு அப்படின்னு. நீங்க படம் பாத்தீங்கன்னாக்க தெரியும் எப்படி கதற விடுறாங்க, செதற விடுறாங்க அப்படின்னு.
அண்ணா, இப்ப சில பேர் படம் போர் அடிக்குதுன்னு சொல்றாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
உங்க கேர்ள் ஃப்ரெண்டு உங்களுக்கு பிடிக்கும், ஆனா இவருக்கு பிடிக்காது இல்ல? இவர் கேர்ள் ஃப்ரெண்டு இவருக்கு பிடிக்கும், ஆனா எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி பிடிக்கும். படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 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 நிமிஷம் இந்தியன் த்ரீயோட ட்ரைலர் காட்டுறாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா தெரியும் அந்த அந்த மூணாவதோட பாகத்தோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னு. அப்படியே சும்மா கூஸ் பம்ப்ஸா இருக்கு, மயிரெல்லாம் நட்டுக்குது. சோ அந்த மாதிரி இருக்குது. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. கதற உர்ரா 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 உர்ரா.